பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு மயிலுக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க. அப்போ மயிலு Kathir அவங்க அப்பாவை எதிர்த்து பேசுனதை பத்தி சொல்றாங்க. அண்ட் அவங்க அம்மா அப்படி என்ன பிரச்சனைன்னு நீ தெரிஞ்சுக்கோ, அது நமக்கு பின்னாடி உபயோகமா இருக்கும். அப்புறம் நாளைக்கு விருந்துக்கு வரும்போது நகை எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துரு, நம்ம லாக்கர்ல வச்சிடலாம், அப்புறமா உங்க வீட்டுல சொல்லலாம்னு சொல்றாங்க. அண்ட் மயிலும் சரின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ராஜி ஏதோ எழுதிட்டு இருக்காங்க. அப்போ மீனா என்ன நாங்க வந்தது கூட தெரியாம எழுதிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. உடனே ராஜி நான் வேலைக்கு போலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க. கோமதி உனக்கு என்ன குறை இந்த வீட்டுல இருக்கு, எதுக்காக நீ வேலைக்கு போறேன்னு கேக்குறாங்க. ராஜி எனக்கு எந்த குறையும் இல்லாத, ஆனா உங்க பையன் இவ்வளவு கஷ்டப்படும் போது நான் மட்டும் எப்படி சும்மா இருக்க முடியும்னு சொல்றாங்க. கோமதி அப்படி நீ வேலைக்கு போயே ஆகணும்னா வீட்டுல இருந்தே வேலை பாக்குற மாதிரி ஏதாவது பண்ணுன்னு சொல்றாங்க. அப்படி மூணு பேரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது மயில் வந்து என்னன்னு கேக்குறாங்க. அப்ப கோமதி அவ வீட்டுல இருந்தே வேலை பார்க்கணுமா, அதான் என்ன வேலை செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம்னு சொல்ல மயிலு டியூஷன் எடுக்கலாமேன்னு சொல்ல ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ டியூஷன் சென்டர் வைக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா நான் மட்டும் எடுத்தா பத்து பேருக்கு தான் எடுக்க முடியும், ஆனா இன்னொருத்தர் இருந்தா இருபது பேருக்கு எடுக்கலாம். அதனால இந்த வீட்டுல அதிகமா படிச்சது நீங்க தான், நீங்க தான் என் கூட எடுக்கணும்னு மயில் கிட்ட சொல்றாங்க. உடனே மயிலு ஷாக் ஆகுறாங்க. அண்ட் எனக்கு டியூஷன் எடுத்த அனுபவமே இல்லைன்னு சொல்றாங்க. மீனா அதெல்லாம் போக போக பழகிடும் மயிலுன்னு சொல்றாங்க. உடனே மயிலு நான் இந்த வீட்டு மூத்த மருமக, அதனால என்னை அக்கான்னு தான் கூப்பிடணும்னு சொல்லி சமாளிச்சுட்டு போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.